Sivagangai மாவட்டம் திருப்பத்தூர் அருகே மலை மீது ஏற முடியாத அரசு பேருந்தில் இருந்து பயணிகள் இறக்கிவிடப்பட்ட காட்சி வெளியாகியுள்ளது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் கலைவாணன் வழங்க கேட்கலாம். கலைவாணன், அரசு பேருந்திலிருந்து பயணிகள் இறக்கிவிடப்பட்டதற்கு காரணம் என்ன? பயணிகள் என்ன சொல்றாங்க? விரிவான விவரங்கள்.
வணக்கம் சரவணன். Sivagangai மாவட்டம் திருப்பத்தூர் பனிமலையில் இருந்து பல பேருந்துகள் மிகவும் மோசமான நிலையில் உள்ளதாக பொதுமக்களும் பயணிகளும் பலமுறை புகார்கள் எழுப்பி வருகின்றனர். தமிழகம் முழுவதும் பெரும்பாலான ஊர்களில் ஓடும் டவுன் பஸ்ஸுகள் மிகவும் மோசமான நிலையில் இருப்பதாகவும் ஓட்டை உடசலாக இருப்பதாகவும் ஆங்காங்கே பழுதாகி நடுவில் நின்று விடுவதாகவும் கூறி வந்தவர்கள் இது குறித்து விரைவாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அரசுக்கும் பலமுறை கோரிக்கை விடுத்து வந்துள்ளனர். இந்நிலையில் திருப்பத்தூர் பனிமலையிலிருந்து சிங்கம்புணரி, ஒடுவன்பட்டி, மேல வண்ணாயிருப்பு மலைப்பகுதியில் வழியாக செல்லும் பொன்னமராவதி செல்லும் 11 நம்பர் அரசு பேருந்து வழக்கம் போல இன்றும் பயணிகளும் மேல வண்ணாயிருப்பு பகுதியில் சேரி செல்லும் பொழுது அது திணறி உள்ளது. இதையடுத்து பேருந்திலிருந்து 30க்கும் மேற்பட்ட பயணிகளை நடத்துனர் இறக்கிவிட்டு மேட்டை விட்டு ஏறியதும் பின்பு வந்து ஏறிக்கொள்ளுங்கள் என கூறி சுமார் 1 கிலோமீட்டர் வரை பேருந்தை மெதுவாக உருட்டி கொண்டு சென்றுள்ளனர். பேருந்து பின்னால் பயணிகள் சிரித்துக் கொண்டும் கேலி செய்தபடியும் நடந்து சென்றனர். கடந்த வாரம் இதே போன்று மலைப்பகுதியில் பொன்னமராவதிக்கு சென்ற அரசு பேருந்து 10ஆம் நம்பர் மலையில் ஏற முடியாமல் திணறி பின்னோக்கி வந்ததால் பேருந்து நடத்துனர் பாறாங்கலை தூக்கி கொண்டு பேருந்து பின்புறம் ஓடி சென்ற வீடியோ வைரலான நிலையில் மீண்டும் அதேபோல் இன்றும் ஒரு சம்பவம் நடந்துள்ளது. பொதுமக்கள் மத்தியிலும் பயணிகள் மத்தியிலும் மிகுந்த நகைப்பை ஏற்படுத்தியுள்ளது. மகளிர் இலவச பேருந்து என்பதால் காலாவதியான பழைய பேருந்துகளை இயக்கி பயணிகள் உயிரோடு பணிமனை அதிகாரி விளையாடுவதாகவும் சமூக ஆர்வலர்கள் பலமுறை குற்றம் சாட்டியிருந்தனர். இந்நிலையில் இந்த சம்பவம் இப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி கலைவாணன்.
அதெல்லாம் விட்டுட்டுலாம் போக மாட்டாங்க. ஆளு நம்மளுக்கு பர்த்தாடியெல்லாம் வராங்கல்ல.
அவர் கையை பிடிச்சிக்கிற மாட்டேன்.